அக்டோபர் மாதத்தினுடைய ஸ்பிரிட் அனிமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ், நரி. நிஜமாவே இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவங்க கிட்ட ஒரு எபிலிட்டி என்ன இருக்கும் அப்படின்னா அந்த நரித்தன்மை இருக்கும். தன்னை மறந்து பெருசா எல்லாருக்கும் சொல்யூஷன் சொல்றேன், உனக்கு சொல்றேன், உனக்கு சொல்றேன் எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
தனக்குன்னு வரும்போது நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஒரு
ம்.
பாம்பு எப்ப விஷத்தை கக்கும்னா தான் பயப்படும் போது தான். தேமேன்னு அதை நீங்க விட்டுருங்க, அது பாட்டுக்கு இருக்கும், அது பாட்டுக்கு வழியில போகும்.
டிசம்பர் மாதம் பிறந்தவங்களுக்கான ஸ்பிரிட் அனிமல்.
யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். இவங்க தான் உலகத்துக்கு.
நெக்ஸ்ட் அக்டோபர் மாதம் பிறந்தவங்களுக்கு ஒரு ஸ்பிரிட் அனிமல் என்னது?
அக்டோபர் மாதத்தினுடைய ஸ்பிரிட் அனிமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ், நரி.
ம்.
எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. நிஜமாவே இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவங்க கிட்ட ஒரு எபிலிட்டி என்ன இருக்கும் அப்படின்னா அந்த நரித்தன்மை இருக்கும்.
ம்.
நரித்தன்மைங்கிறது நம்ம எல்லாரும் வந்து அது என்ன சொல்றோம், தந்திரம்னு சொல்றோம். அந்த தந்திரம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு அது ரொம்ப உதவும். எப்படி உதவும் பார்த்தீங்கன்னா, ப ப சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு பிரச்சனையை சொல்லி யோசிச்சுனே இருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு மட்டும் அதுக்கு சொல்யூஷன் உதிக்கும்.
ம்ஹ்ம்.
அழகாக அதுக்குண்டான சொல்யூஷனை கண்டுபிடிச்சு மற்றவங்களையும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த சொல்யூஷனை பார்த்தா அதில் எல்லாரும் போயிடுவாங்கல்ல அந்த வழியில, அது மாதிரி பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
தனக்கு கூட்டமாக தான் இருப்பாங்க. இந்த அக்டோபர் மாதக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டமாக தான் இருப்பாங்க. ஆனால் தனக்கு வேணுங்கிறத தனியாக முடிச்சிடுவாங்க. இந்த நரிகள்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேவெஞ்சர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸ்கேவெஞ்சர்ஸ்னால் என்னென்னா அந்த மற்ற அந்த அனிமல்ஸ் எல்லாம் போ வெட்டி போட்ட அடிச்சு போட்ட இந்த அனிமல்ஸ் எல்லாம் தனக்கு தேவையானதை எடுத்துட்டு மீதி எல்லாம் அந்த பூமியில செதறடிச்சிட்டு வந்துருமா.
சாப்பிடு. ம்.
அப்போ இந்த பூமியானது அதை திருப்பி டிரான்ஸ்மியூட் பண்ணி எருவாவோ உரமாவோ மற்ற மரங்களுக்கும் செடிகளுக்கும் கொடுத்து விடுமா.
ம்ஹ்ம்.
ஸோ அந்த நரிகளுக்கு ஸ்கேவெஞ்சர்ஸ்னு ஒரு பேர். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போ பாரு நீ சொல்கிற மாதிரி தந்திரத்தை பற்றி அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன சொல்யூஷன், இதுக்கு என்ன சொல்யூஷன், எப்போ பாரு சொல்யூஷனை யோசிச்சு யோசிச்சு எதுக்குள்ள நம்ம இருக்கோங்கிறத மறந்து போயிடுவாங்க.
ம்.
தன்னை மறந்து பெருசாக எல்லாருக்கும் சொல்யூஷன் சொல்கிறேன், உனக்கு சொல்கிறேன், உனக்கு சொல்கிறேன் எல்லாம் சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
தனக்குன்னு வரும்போது நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஒரு சாலிட்யூட்.
ம்ஹ்ம்.
அது ஒரு சாலிட்யூட் இல்லை, கூட்டத்திலே இருப்பாங்க.
ம்.
அந்த கூட்டமே அவங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு இருப்பாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க ப்ராக்டிசிங் மெடி அது மியூசிக் கேட்கலாம். அதாவது ப்ராப்ளம்ஸுக்கு சொல்யூஷன் தேடும்படியான மூளையை இந்த நிமிஷம் இப்போ இதை கேள் அப்படின்னு அவங்கள கேட்க வைக்கலாம்.
ம்.
மியூசிக் கேட்கலாம், மெடிடேஷன், தனிச்சு மெடிடேஷன். இந்த கூட்டத்துக்குள்ளேயே இருந்து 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 பழகினதுனால கூட்டத்தில் ஒருத்தராக என்ன எல்லாரும் பார்க்குறாங்களோ, இவங்களுக்கு இன்னொரு லாங்கிங் இருக்கும்.
ம்ஹ்ம்.
என்னன்னா இவங்களுக்கு தான் ப்ராப்ளம் சால்விங் சொல்யூஷன் தெரியுதா, ஆனால் ஆனால் இவங்களை வீரமாக சிங்கம் மாதிரி யாரும் பார்க்க மாட்டாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன் இந்த சிங்கத்தை மட்டும் எல்லாரும் பவர்ஃபுல்லாக பார்க்குறாங்க? நான் தானே சொல்யூஷன் சொன்னேன், ஆனால் என்னை மட்டும் எல்லாரும் வந்து சாதாரணமாக பார்க்குறாங்களே அப்படிங்கிற ஏக்கமும் இருக்கும்.
ம்.
சிங்கம், புலி இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் பயந்து பார்ப்பாங்க.
ம்ஹ்ம்.
இந்த நரிங்கிற இந்த உணர்வு வந்து சாதாரணமாக நரி தானே அப்படின்னு பார்ப்பாங்கல்ல, அந்த ஏக்கம் அவங்களுக்குள்ள இருக்கும்.
அந்த அஹ.
தன்னைத்தானே சிங்கம் மாதிரி தயார் பண்ணிக்கிறதுக்கு தனக்கு கிடைக்கக்கூடிய சொல்யூஷன்ஸை மற்றவர்களுக்கு உபயோகமாக கொடுக்கும் போது இவங்க சிங்கம் ஆயிடுவாங்க, காவலாளி ஆயிடுறாங்க பார்த்தீங்களா?
ம். ஓகே. ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ஸோ மற்றவர்களை கூட்டமாக தான் இருக்கீங்க, உனக்கு சொல்யூஷன் தெரியும், நீ ஏன் அதை தனிச்சு அனுபவிக்கிற? கொடுத்துரு. ஹே, இந்த ப்ராப்ளம்க்கு இந்த சொல்யூஷன் நல்லா இருக்கும், வா நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறத தனக்கு தெரிந்ததை அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் போதும் தான் எப்படி இதை உபயோகப்படுத்தணும்னு தனிச்சு நின்று இந்த டவுன் டு எர்த்து பாட்டு கேட்டு டான்ஸ் ப பண்ணி த தனிச்சு தியானம் பண்ணி வெளியே வர்றது மூலியமாகவும் அக்டோபர்காரங்க ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருப்பாங்க.
ம்ஹ்ம். ஓகே. இப்ப நீங்க சொல்லும்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நான் நெறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? ஃப்ரீ அட்வைஸ்க்கு வந்து அவ்வளோ வேல்யூ இருக்காதுன்னு. ஸோ அது மாரி இவங்க தேவையில்லாம இப்போ அட்வைஸ் குடுக்குறது வந்து அவங்களோட வேல்யூவ கம்மி பண்ணும்.
ஏன் இவங்க அட்வைஸ் யாருக்கும் கொடுக்கவே மாட்டாங்க.
அந்த சொல்யூஷன்.
யூஸ்வலாக சொல்யூஷன்ஸை யாருக்கும் போய் கொடுக்கவே மாட்டாங்க. அதான் ப்ராப்ளம்.
ம்ஹ்ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, சொல்யூஷன் தெரிஞ்ச உடனே இவங்க வரைக்கும் அந்த சொல்யூஷன் எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஓகே. மத்தவங்களுக்கு அத குடுக்கணும்.
இவங்க சொல்யூஷனை தேடி போறதை பார்த்துட்டு மற்றவங்க இவங்க பின்னாடி போவாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அதை விட மற்றவர்களுக்கு இதுதான் சொல்யூஷன் எனக்கு கிடைச்சிருக்கு, அந்த சொல்யூஷனை நோக்கி போலாம் வாங்க அப்படின்னு எடுத்து சொல்ல தெரியணும்.
ம்ஹ்ம். கைட் பண்ணி கூட்டிட்டு
மோஸ்ட்லி இவங்களுக்கு சொல்ல தெரியாது.
ஓகே. ம்.
இந்த சிங்கம் என்ன பண்ணும் தெரியுமா, தான் இருக்கேன் அப்படின்னு ரோர் பண்ணும், டர் டர்னு ரோர் பண்ணும், ஒரு ரோர். இதுக்கு அது ரோர் பண்ணவும் தெரியாது. அதனால தன்னுடைய நிலையை எடுத்து கூற கத்துக்கணும்.
ஓகே. ம்ஹ்ம். சரி.
எடுத்து கூற கத்துக்கணும்னா இதுதான் அப்படின்னு கத்துண்டாலே இவங்க கிட்டத்தட்ட சிங்கம் புலி எல்லாத்தையும் விட மேல.
இந்த மாரி. ம்.
பாவம் சிங்கம் அதுக்கு தெரிஞ்சதும் அது தெரியும், புலி பாவம் அதுக்கு தெரிஞ்சதும் அது தெரியும், இதுக்கு சிங்கத்துக்கு தெரிஞ்சதும் தெரியும், புலிக்கு தெரிஞ்சதும் தெரியும், தனக்கு தெரிஞ்சதும் தெரியும்.
ம்ஹ்ம்.
ஸோ இந்த அக்டோபர் மாதம் பிறந்தவங்க இருக்காங்களே ரொம்ப விசேஷமானவங்க. இவங்க தன்னையும் யூஸ் பண்ணிக்கிட்டு இன்னொன்று இவங்க வழி நடத்துறதுக்கு அழகானவங்க. ஏன்னா சிங்கத்தை பார்த்தாலும் புலியை பார்த்தாலும் மற்றவர்கள் பயப்படுவாங்க, நரிக்கிட்ட எல்லாரும் போய் பேசுவாங்க.
பை.
ஸோ இவங்க தன்னை தான் போகிற பாதையில் வாங்க அப்படின்னு கூட்டுண்டு போகக்கூடிய ஒரு வாட்டர் மாதிரி அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்களா இருக்கிறதுனால தன்னைத்தானே பக்குவப்படுத்திக்கிறதுக்கு தியான முறைகள், இவங்க குகைக்குள்ளே போய் தியானம் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ஓகே.
அக்டோபர் மாதக்காரங்கெல்லாம் நம்ம குகைக்குள்ளே போய் போய் எல்லாரும் பண்ணியிருப்பாங்க பாருங்க அந்த காலத்தில்.
ம்.
அந்த மாதிரி ஒரு குகைக்குள்ளே போய் உட்காந்து தியானம் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு தன்னோட வேல்யூஸ் நல்லா தெரிய வரும்.
ஓகே. நெக்ஸ்ட் நவம்பர் மாதம் பிறந்தவங்களுக்கு.
நவம்பர் மாதம் பிறந்தவர்களை ஸ்பிரிட் அனிமல் பார்த்தீங்கன்னா பாம்புன்னு சொல்கிறாங்க, ஸ்னேக் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஸ்னேக்குக்கு உண்டான குணம் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு தெரியாத ஒரு வைப்ரேஷன் இதுக்கு தெரியும்.
ம்.
இப்போ பாம்புகளுக்கு காது கிடையாது, ஆனால் நம்ம காலடி சத்தம் கேட்ட உடனே அதுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரிஞ்சு யாரோ வராங்க அப்படிங்கிற ஒரு உணர்வோட எழுந்திருக்கும். ஸோ மற்றவர்கள் யாருக்குமே தெரியாத ராத்திரியில நீங்க சில பேர் பாருங்களேன், தூங்கும்போது நம்ம இப்படின்னு எழுந்துருவாங்க.
ம். ஆ, ஆஹா.
சில பேர் தான் அப்படி எழுந்திருப்பாங்க, எல்லாரும் தூங்குவாங்க, இவங்க மட்டும் ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட எழுந்துருவாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதம் நவம்பர் மாதம் பிறந்தவர்களாக இருப்பாங்க.
ம்ஹ்ம். ம்.
அப்படிப்பட்ட அந்த ஆழமான இவங்க என்ன பண்ணிடுவாங்க, எல்லாத்தையும் ஆழமாக யோசிச்சுனே இருப்பாங்க யோசிச்சுனே இருப்பாங்க. எப்படின்னா இவங்க சாப்பாடு கூட இந்த பாம்பு என்ன பண்ணும்னா முழுமையாக வாங்கி உள்ளே போட்டு ஜெரிக்க வைக்கும். அது மூமெண்ட்டு கூட பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் மூவ் ஆகும். பயந்துடுச்சுன்னா உடனே அவங்கள அடுத்தவங்கள பாதிச்சிடும்.
ம்ஹ்ம்.
இவங்க ஆழமாக அழுத்தமாக சுருட்டி படுத்துட்டு இருப்பாங்க, பசிக்கிற போது தான் சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு மென்டலாக அவங்க ஏதாவது ஒரு எண்ண அலைகளுக்குள்ள சிக்கி தவிச்சிட்டு இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
ஒரு மாதிரி அந்த அந்த பாம்போட எது சிக்கலாக இருக்குல்ல, அது மாதிரி அவங்களோட எண்ணமானது இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு இந்த சட்டை கழட்டி போடுறது பார்த்தீங்களா பாம்பு, இது மாதிரி இந்த லெட் கோவே தெரியாது.
ம்ஹ்ம். ஓ!
இப்போ பாம்பு என்ன பண்ணுறது, சட்டையை கழட்டி போட்டுரும்.
ஆஹா.
அப்போ இவங்களுக்கு வேணாததை தூக்கி போடணும்ல, இது இந்த வேண்டாததை தூக்கி போடுறதுக்கு தைரியமற்றவர்களாக இருப்பாங்க.
ம்ஹ்ம். அது இப்போ நீங்க சொல்ற அந்த அனிமல்க்கும் இதுக்கும் ஆப்போசிட்டா இருக்கே மேம்.
கரெக்ட் கரெக்ட். பல பல விதமான, அதாவது நம்மளோட ஸ்பிரிட் கைடு எப்படி இருக்கோ அது மாதிரி குவாலிட்டி தான் நமக்கு இருக்கும்.
ம்.
மற்ற இப்போ பறவை கழுகு பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்துனே இருக்கும், அது அது வேற லெவலில் ஆக்டிவாக இருக்கும். அதே பாம்பு பார்த்தீங்கன்னா அது வேற லெவலில் இருக்கும். பாம்புடைய குணங்கள் என்னென்ன உண்டோ அதெல்லாம் இவாளுக்கு இருக்கும்.
அப்போ அது வந்து சட்டைய கழட்டி போடுறது அப்ப அப்படின்னா இதுக்கு வந்து let go பண்றது ஈஸியா தானே இருந்திருக்கணும்.
அந்த அது அந்த சட்டையை கட்டி போடுறது எப்போ பண்ணுன்னா ரொம்ப சீரியஸாக அதால் முடியாத போது தான் பண்ணும்.
ம்ஹ்ம்.
பாம்பு சட்டை சட்டுன்னு கழட்டி விடாது, எல்லா இடத்துலையும் கழட்டி கழட்டி போட்டுறாது.
ம்ஹ்ம்.
இப்போ நம்மளாம் என்ன என்ன பண்ணுறோம், இன்னைக்கு ஒரு சட்டை அப்புறம் ஒரு சட்டை அப்புறம் ஒரு சட்டை கழட்டி போடுறோம்ல. ஸோ சட்டையை கழட்டி போடுறதுங்கிறத வேற யாருக்கும் தெரியாது.
ம்ஹ்ஹ்ம்.
வேற எந்த அனிமலும் தன் மேலே இருக்கிற தோலை தானே கழட்டி போட தெரியாது. அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு தோல் உருவாருது இல்லை, அந்த உருவாக்கத்தை தானே தன்னுடைய செல்ஸ் மூலியமாக தானே கிரியேட் பண்ணிக்கிறது.
ம்ஹ்ம்.
அது அதுதான் பிரச்சனை.
ம்ஹ்ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, தானே அந்த மாதிரி ஒரு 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 இதுக்குள்ள அமுங்கியே இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சட்டையை கழட்டி போட ட்ரை பண்ணுவாங்க. அதுக்குள்ள அடுத்த சட்டை மேலே வர ஆரம்பிச்சிருமே, அடுத்த ஸ்கின் மேலே வர ஆரம்பிச்சிருமே.
ம்ஹ்ஹ்ம். ம்.
ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த let go ஈஸியாக வராது. இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க ஒரு டீப் கைடட் மெடிடேஷன், மற்றவர்களிடத்துல கைடன்ஸ் எடுத்துக்கலாம். இந்த இந்த நவம்பர் மாதம் பிறந்தவர்களுக்கு ஒரு குருமாரோ ஒரு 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 ஃப்ரெண்டோ இல்லை மனைவியோ கணவனோ குழந்தைகளோ கூட கைடு பண்ணும்போது அப்ராப்ரியேட்டாக போவாங்க. இப்போ பாம்பாட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா பாம்பை எந்த இடத்துல தட்டணுமோ அங்கே தட்டும்போது கரெக்டாக எழும்பி கரெக்டாக அடங்கிடும்.
ம். ம்.
அந்த மாதிரி தன்னைத்தானே அழகாக ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு ஒரு டிபேட் நிறைய மற்றவர்களோட பேசி மற்றவர்களுடைய கஷ்டங்களை தெரிஞ்சுட்டு நம்மளை விட அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால நம்ம வந்து இதை பெரிய எடுத்து எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற தன்மையை பழகிக்கணும்.
ம்ஹ்ம்.
அதுதான் சட்டையை கட்டுறது.
நமக்குள்ள என்ன இருக்குன்னு. அடுத்தது கைடட் மெடிடேஷன், மற்றவர்களுடைய கைடன்ஸை கேட்கறதுங்கிறது இந்த நவம்பர் மாதக்காரங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுக்காக எல்லாரோட கைடன்ஸும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. You choose a person that who can guide you properly.
Okay.
Guided மெடிடே மெடிடேஷன்லேயே guided meditation பண்ணிங்கன்னா உங்களுக்கு தியானமானது. ஏன்னா ஏற்கனவே நம்ம சப்கான்ஷியஸ் லெவலில் தான் இருக்கோம். இதில் நம்ம நம்மளே மெடிடேட் பண்ணுறோம்னு தூங்கி போயிடுவோம். ஸோ அது மாதிரி இல்லாமல் தன்னைத்தானே யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு போகிற வழி, கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போகிற கூடிய ஒருத்தரோட கைடன்ஸோட மெடிடேட் பண்ணும்போது விழிப்புணர்வும் இருக்கும், அவேர்னஸ் அவங்களுக்கு ஓப்பன் ஆகும்.
ம். ஓகே. இப்ப நாகம் அப்படின்னா அதுக்கு வந்து விஷமும் இருக்கும், நாகரத்னமும் அதுக்குள்ள இருக்கும் இல்லையா? சோ அப்போ அவங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு எப்பவுமே ஒரு ஆபத்து, ஒரு அலாட்மெண்ட், அவங்க வந்து எப்பவுமே ஒரு அலர்ட்டா இருக்க வேண்டிய சிச்சுவேஷன்ல இருப்பாங்களா?
அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பாம்பு எப்போ விஷத்தை கக்கும்னா தான் பயப்படும் போது தான்.
ம்.
தேமேன்னு அதை நீங்கள் விட்டுருங்க, அது பாட்டுக்கு இருக்கும், அது பாட்டுக்கு வழியில் போகும். ஸோ அவங்க எல்லாரையும் விஷத்தை கொட்டுவாங்கன்னு சொல்ல முடியாது. தான் யாரை பார்த்து பயப்படுறாங்களோ அவங்க மேலே மட்டும்தான் இவங்க கொத்தும்படி வருவாங்க. அண்ட் எல்லா பாம்புக்கும் விஷம் இருக்கிறது இல்லை. இது ஒரு ரொம்ப வெறும் டென் பர்சன்ட் ஆஃப் the பாம்புக்கு தான் பல்லில் விஷம், மற்றவைகளுக்கு விஷமே கிடையாது. ஆனால் அந்த பாம்பை கூட பல்ல பிடுங்கி நீங்கள் அழகாக பக்குவப்படுத்த முடியும். அதுக்கு தான் அடுத்தவர்களுடைய கைடன்ஸ்னு சொல்கிறேன். பல்ல பிடுங்கி பக்குவப்படுத்துறதுக்கு ஒருத்தர் இருந்துட்டான்னு வச்சுக்கோங்க, விஷமே இருக்காதே. அழகா அதுகள் தேமேன்னு அவள் அவ எந்த இதுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்காளோ அதை செஞ்சிருவாளே இல்லையா? அண்ட் எனர்ஜி வந்து அவளுக்கு ரொம்ப ஜாஸ்தி. ஸ்லோவாக அந்த பாம்புங்கிறது பார்த்தீங்கன்னா, அதனால தான் நீங்கள் நம்ம கடவுளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் பாம்புங்கிறத ரொம்ப இம்பார்ட்டன்ட். முருகன் மயிலடியில் வச்சிட்ருக்கார், பிள்ளையார் தொப்பையில் போட்டுட்ருக்கார், இந்த கருமாரிக்கு தலைமையில் இருக்க பெருமாள் படுத்துட்ருக்கார், சிவனானது ஆபரணமே அதுதான். இப்படி நீங்கள் எந்த இந்து இந்து மதமாகட்டும் இதுவாகட்டும் குண்டலினி சக்தி அப்படிங்கிறத பாம்பாக தான் வர்ணிக்கிறாங்க யோகியில், யோகத்தில். ஸோ எங்கே தொட்டாலும் பாம்புக்கு மகிமை உண்டு. சரி, எங்கேயோ ஒரு இடத்துல விஷம் இருக்க தான் செய்யும். அந்த விஷத்தை பல்ல பிடுங்கிட்டோம்னா விஷம் போயிடும். ஸோ இந்த நவம்பர் மாதம் பிறந்தவர்கள் நிறைய உபயோகமாகவும் அழகாக நிதானமாக மேலேறக்கூடியவர்களாகவும் தட்டி தட்டி வேலை வாங்கும் போது இருப்பார்கள். ஸோ நம்மளை தட்டுறதுக்கு ஒரு தார பக்கத்தில் வச்சுட்டுட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறத நவம்பர் மாதம் பிறந்தவர்களுக்கு சொல்லலாம்.
ஓகே. இப்போ கடைசி மாதம் டிசம்பர். டிசம்பர் மாதம் பிறந்தவங்களுக்கான ஸ்பிரிட் அனிமல்.
டிசம்பர் மாதம் பிறந்தவர்களை இதில் அழகாக என்ன சொல்கிறாங்க புத்திஸ்ட் மாங்ஸ்னா, யானைன்னு ஒப்பிடுறாங்க.
ம்ஹ்ம்.
யானை அப்படின்னு சொன்னாலே யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். இவங்க தான் உலகத்துக்கு ஒரு அடியை விட்டு, யானை நடந்து போனப்புறம் பார்த்தீங்கன்னா ஆழமா அழுத்தமா அதனுடைய அடி இருக்கும்.
சரி. ம்.
இது மாதிரி இந்த உலகத்தில் தனக்கு பின் ஒரு அடியை விட்டு செல்பவர்கள், ஏதாவது ஒரு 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 ட்ராக், ஒரு ட்ரேஸ், நான் வாழ்ந்த விதம் இப்படி அப்படின்னு. இப்போ யோகிகள் முனிவர்கள்லாம் இருக்காங்க, அவங்க எத்தனை விட்டுட்டு போயிருக்காங்க நமக்கு.
ம்ஹ்ம். ம்.
அந்த மாதிரி விட்டு தனக்கு பின்னாடி வருபவர்களுக்காக தன்னுடைய ஏதோ ஒரு சுவடை விட்டு செல்பவர்கள் இந்த டிசம்பர் மாதம் பிறந்தவர்களே.
டிசம்பர் மாதம் பிறந்தவங்க.
யானையோட பலம் வந்து ரொம்ப நல்ல இதுவாக இருக்கும், நல்லா இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அது வந்து ஞாபக சக்தி ரொம்ப ஜாஸ்தி, அது ஒரே இணையோட தான் இருக்கும்.
ம்ஹ்ம். ம்.
இப்படிப்பட்ட உகந்த யானை, அதான் இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் உகந்த இது. It's spiritual symbol. நம்ம கோயில்கள்லையும் சரி, நம்ம எந்த யானை வாகனம், குரு யானையை குருவுக்கு சரியா சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
யானை வாகனம்னு சொன்னாலே ஒரு பிரம்மாண்டம். சி இந்த புலிக்கும் சிங்கத்துக்கும் யானைக்கும் பார்த்தீங்கன்னா, யானைன்னு ஒரு ஒரு சந்தோஷத்தோட நிமிர்ந்து அப்படி பார்ப்போம், யானைக்கிட்ட பயம் இருக்காது.
ம்.
ஆனா அதே யானை அடைச்சு போட்டுட்டீங்கன்னா மதம் பிடிச்சிடும்.
மதம் பிடிச்சிரும். ம்.
ஸோ இந்த யானை இந்த டிசம்பர்ல பிறந்தவர்கள் தன்னைத்தானே அடக்கி அடக்கி வச்சுக்காம தன்னைத்தானே மற்றவர்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை கம்யூனிகேட். இவங்க ரொம்ப பேச மாட்டாங்க. யானை கிட்ட போனால் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், அது உங்கள்கிட்ட பேசுமோ?
ம்.
பேசாது.
ம்ஹ்ம்.
மகுத் கிட்ட மட்டும்தான் பேசும், பாகன் கிட்ட மட்டும்தான் பேசும்.
ம்.
அது மாதிரி தன்னுடைய இணை, தன்னுடைய உறவு அப்படிங்கிறத சின்னதாக சுருக்கி வச்சுப்பாங்க. டிசம்பர் மாதம் பிறந்தவங்க யானை மாதிரி பலமானமான இருப்பாங்க. ஆனால் எங்கம்மா, எங்கப்பா, என் தம்பி, எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் வீட்டுக்காரி, என் பசங்க, இவ்வளோதான். இதுக்குள்ளே அப்படியே அடங்கிடுவாங்க.
ம்.
இதை தாண்டி வெளியே போக மாட்டாங்க. அந்த அடக்கம்தான் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ரெஷரை அதிகமாக்கிடும்.
ஓகே. ம்ஹ்ம்.
என் வீடு, என் கணவன், என் குழந்தை, என் குடும்பம், என் வீடு, என் மனைவி, என் குழந்தை, என் குடும்பம்னு சின்ன வட்டத்துக்குள்ள இருக்கிற போது அந்த வட்டத்தை உடைக்க முடியாத திணறும்படியா இருக்கிறவங்களும் இவங்க தான். அவ்வளோ பெரிய உருவம் வட்டத்தை உடைக்கக்கூடாதா?
ம்ஹ்ம்.
உடைக்கலாம்ல.
ம்ஹ்ம்.
அந்த இடத்துல தான் இவங்க சில இடத்துல மனசு வலி வந்துடும், உலகத்துல கஷ்டப்படுவாங்க.
ஓகே.
அவங்க இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, நல்ல ஒரு இன்வால்விங் அந்த ஸ்பிரிச்சுவல் அண்ட் டீப் கான்வர்சேஷன், அது பேச்சு நிறைய பேரோட பழகி பேசி நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ், அதாவது தன்னை மறந்த ஒரு அமைதியான நிலையில இவங்களோடெல்லாம் பேசுவாங்க.
அது அப்போ ம்ஹ்ம்.
இவங்க நம்ம யோகிகளோடெல்லாம் பேசுவாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த தன்மை உண்டு. எங்கேயோ இருக்கிறவங்க, தூரம் இருக்கிறவங்களுக்கு டெலிபதி கம்யூனிகேஷன், ஹிப்னோடைஸ் பண்றவங்களாம் இவங்கெல்லாம் இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி தன்னைத்தானே பக்குவப்படுத்திக்கிட்டு உலகில் உள்ள மற்றவர்களையும் நம் இனத்தார் அப்படின்னு சேர்த்துக்க கத்துண்டு அது சார்ந்த மாதிரி மெடிடேஷன்.
ம்.
நாம் பொது இடங்கள்ல மெடிடேஷன் நம்ம நம்ம சொல்றோம்ல கூட்டு பிரார்த்தனை.
ம்.
ஏன்னா நிறைய அனிமல்ஸ் இருக்கு, அதுல சில அனிமல்ஸோட குணங்களை நம்மளோட ரிலேட் பண்ணி பார்த்தா ஒத்து வரல.
ஓகே.
நம்ம இது மங்கூஸ்லாம் கூட அனிமலில் வரும், ஸ்பிரிட் அனிமலில் பட்டர்ஃப்ளை வரும், டிராகன் ஃப்ளை வரும். டிராகன் ஃப்ளை பட்டர்ஃப்ளை எல்லாம் நம்மளோட இணைச்சி பார்க்குற போது ரொம்ப சின்ன காலகட்டத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடுறது. அதுகளுடைய காலகட்டமும் நம்மளுடைய காலகட்டமும் மேட்ச் ஆகலை. வேறஸ் இப்போ நம்ம எடுத்திருக்கிற அனிமல்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட நம்ம வாழும் காலகட்டம் அளவுக்கு இன்னுமே கூட கூட காலகட்டத்துக்கு வாழக்கூடிய அனிமல்ஸ். யானை, ஆமை, பாம்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா க கழுகு, பேர் எல்லாமே மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு கொஞ்சம் கூடவே வாழக்கூடிய மிருகங்களாக இருக்கிறதுனால ரிலேட் பண்ணும்போது நமக்கு ஆமாம் இது மாதிரி நம்ம குணம் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடியதாக இதை நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தபோது பல பேர்கிட்ட சொல்லி விசாரித்து பார்த்தபோது இதுதான் சரியாக இருக்குது அப்படின்னு எடுத்தவைகள் தான் இது. இதுக்குண்டான சின்ன சின்ன டிப்ஸும் கொடுத்துருக்கோம். இதை இன்னும் பெருசாக விலாவாரியாக யாருக்கு என்ன தேவையோ அது மாதிரி சொல்லவும் நாம் தயாராக இருக்கலாம். பட் இந்த பேட்டியில் இது போதும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஸோ நிறைய அனிமல்ஸ் பத்தி பேசணும், அதை வந்து ஈஸியாக ரிலேட் பண்ணிக்க முடியிற அளவுக்கு இருந்துச்சு. கண்டிப்பா நம்மளோட வியூவர்ஸ்க்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க அதை சொன்னது மட்டும் இல்லாம அதுக்கான சொல்யூஷனையும் சொல்லியிருக்கீங்க. ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ரொம்ப நன்றி.
கட்டாயமாக பன்னெண்டு மாதம் பிறந்தவர்களும் இந்த சின்ன சின்ன டிப்ஸை யூஸ் பண்ணி தன்னைத்தானே பக்குவப்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் வளமான ஒரு நிலைக்கு வரணுங்கிறது தான் நம்ம ஆசை. நன்றி.
நன்றி.